இந்த அரசாங்கம் 2014 ஆட்சிக்கு வந்ததும் முதல்ல modi அவர்கள் சொன்னது, government has no business to be in business. அரசாங்கம் வியாபாரத்தில் தலையிட வேண்டியதில்லை அப்படின்றது. என்னை பொறுத்தவரையில் வங்கித்துறையில் நடக்கிறது அது வந்து ஒரு வியாபாரம் அல்ல, ஒரு சேவை. மக்களுக்கு தேவையான ஒரு சேவையை சேமிப்பை கணக்கு கலெக்ட் பண்ணி அதை வச்சு கடனை கொடுத்து அதிலிருந்து ஒரு சின்ன லாபம் ஈட்டுவது தான் வங்கிகளினுடைய வேலை. நிதித்துறை சீர்திருத்தத்தில் குறிப்பாக வங்கித்துறையில் அவங்க என்ன செய்தாங்கன்னா, ஜனவரி 1ஆம் தேதி 2015 பூனேயில் இருக்கக்கூடிய பேங்கர்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அந்த அமைப்பில் வச்சு ஒரு 4 நாள் கருத்தரங்கம் நடத்தினாங்க. அந்த கருத்தரங்கத்திலேயே திட்டம் வகுக்கப்பட்டு விட்டது, இந்த பொதுத்துறை வங்கிகளை எப்படி தனியாருக்கு கொடுப்பதுன்னு சொல்லி. அதில் கலந்துக்கிட்டது என்ன வேடிக்கையாக இருக்கும். யாருக்கு இந்த கருத்தரங்கம்னு சொன்னால், பொதுத்துறை வங்கிகளினுடைய நிர்வாக இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள், எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்ஸ், இவங்களுக்காகவும் அந்த கூட்டம் நடக்குது. ஆனால் அந்த கூட்டத்தில் கிளாஸ் எடுக்கிறது யாருன்னு சொன்னால், பொதுத்துறை வங்கிகளுக்கு எதிரானவர்கள், தனியார் வங்கிகளில் இருந்த கேவி காமத்து, பிஜே நாயக்கு, இந்த மாதிரி தனியார் வங்கிகளில் இருந்தவங்க போய் பொதுத்துறை வங்கி என்ன செய்யணும்னு அங்கே கிளாஸ் எடுக்கிறாங்க. ஒன்று. அதில் ஏற்றப்பட்ட தீர்மானங்கள்னு பார்த்தீங்கன்னு அறிவிப்புகளும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே வந்து 6 குரூப்பாக பிரித்து அதில் வந்து அவங்க ப்ரெசன்டேஷன் பண்ணுறாங்க. அந்த குரூப்புக்கு அவங்க என்ன ப்ரெசன்ட் பண்ணணுன்றதை யார் தயாரித்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால், மெக்கன்சின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்நிய நாட்டு கம்பெனி அது தயாரித்து கொடுக்குது. அந்த கம்பெனியில் ஏற்கனவே ஜெயந்த் சின்ஹா ஒரு காலத்தில் வேலை செய்தவர். அவர் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஃபார் ஃபைனான்ஸாக இருக்கிறார் அந்த டைம். அப்போது அந்த கம்பெனி தான் ஸ்டேட் பேங்க் சேர்மன் உட்பட அவங்க என்ன ப்ரெசன்டேஷன் பண்ணணுன்றதை அவங்க தயாரித்து கொடுக்குறாங்க, இவங்க ப்ரெசன்ட் பண்ணுறாங்க. அதில் சொல்லப்பட்டது தான் முதல்ல இந்த வங்கிகள் இணைப்பு, ரெண்டாவது வங்கிகளை தனியார் மயமாக்குவது, வங்கிகளில் இருக்கக்கூடிய முன்னுரிமை கடனை பரிசீலனை செய்வது, டிஜிட்டல் மயமாக்குவது. அதே மாதிரி வங்கிகளுடைய கடன் வந்து யாருக்கு போகணும் அப்படின்றதுல பரிசீலனை செய்ய வேண்டும் இப்படின்லாம் பேசி தீர்மானம் போடுறாங்க. அதுக்கு பிறகு வருஷந்தோறும் அது கியான் சங்கம்னு சொன்னாங்க, அதுக்கு பிறகு கியான் சங்கம் 2ன்னு சொன்னாங்க, அப்புறம் வேற ஒரு பேர் வச்சாங்க. வெவ்வேறு பேர்களில் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நிர்வாக இயக்குநர்கள், மற்ற இயக்குநர்களாக இருக்கிறவங்கள கூப்பிட்டு வச்சு இந்த அரசாங்கம் நீ பேங்க் எப்படி நடத்தணுன்றது அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ வங்கிகளுக்கு இருந்த சுயசார்பு என்பது போயிடுச்சு. இல்லை, வங்கிகள் இணைத்ததுனால என்ன வேதம்? அப்போது அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணது modi பேசும்போது சொன்னது என்னென்னா, 2 முக்கியமான விஷயம். நாங்கள் வங்கிகளுடைய செயல்பாடுகளில் தலையிட மாட்டோம், ரெண்டாவது அவர் சொன்னது என்னன்னு சொன்னால், இந்த வங்கிகளெல்லாம் மக்களுக்கு சேவை செய்கிறதுன்றதுல நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால், நாட்டினுடைய சாதாரண மக்களுக்கு இது போகுதான்றதை பற்றியெல்லாம் அவர் பேசலை. அதுக்கு பதிலாக அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், நாட்டினுடைய வளர்ச்சிக்கு யார் பிரயோஜனம் இருப்பாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஊக்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போ பொறுத்திருந்து பார்க்கும்போது இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இந்தியாவிலேயே உலகத்தரம் வாய்ந்த உலகத்தில் போட்டி போடக்கூடிய 3லிருந்து 4 வங்கிகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னார். இப்போ என்னாச்சு, 28 பொதுத்துறை வங்கிகள் இருந்தது, அது 12ஆக குறைஞ்சி போச்சு. ஸ்டேட் பேங்க் அப்போவே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் அதனுடைய துணை வங்கிகளும் ஒரே பேலன்ஸ் ஷீட்டில் தான் இருந்தாங்க. நல்ல புது அது வந்து இப்போது எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல. இப்போ உலகளவில் இருக்கக்கூடிய பெரிய வங்கிகளுடைய பட்டியலில் பார்த்தீங்கன்னா டாப் 50ல் இந்தியாவிலேருந்து எந்த பேங்கும் இல்லை. இப்போ எங்கே போச்சு அந்த 3-4 பெரிய வங்கிகளை உருவாக்குவோம்ன்றது? அது நடக்கலை. அதனால வங்கிகளில் வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் முன்னால் எஸ்பிடியில் அக்கௌண்ட் வச்சுருந்துருப்பீங்க, அங்கே கொஞ்சம் சேவை நல்லா இருந்திருக்கும். எஸ்பிஐயில் கூட்டம் எப்போவுமே இருக்கும். இப்போ ரெண்டையும் நினச்சாச்சு, நீங்கள் திருப்பி ஸ்டேட் பேங்க் தான் போக முடியுது. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ளே ஒருத்தராக நீங்கள் போக வேண்டியது. ரெண்டாவது, அந்த இணைப்புகள் நடக்கும்போதே தனியார் வங்கிகள் உடனே போய் பெரிய வாடிக்கையாளர்களாக டெபாசிட் போட்டவங்களாக இருக்கட்டும், கடன் வாங்கினவங்களாக இருக்கும், அவங்கள நேரடியாக போய் பார்த்து, இதெல்லாம் பெரிய வங்கி ஆயிடுச்சுன்னாக்கி அது ஒரு கடல், அதில் போய் உங்களுக்கு எப்படி சேவை கிடைக்கும், நீங்கள் எங்கள்கிட்ட வந்துடுங்க, நாங்கள் 1% வட்டியை குறைச்சிக்கிறோம், எங்கள்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பெரிய பிஸ்னஸை அவங்க எடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டைமில் 90% வங்கிகளுடைய சேவை டெபாசிட்டாக இருக்கட்டும் அட்வான்ஸாக இருக்கட்டும் அது வந்து பொதுத்துறையில் தான் இருந்தது. அது இப்போ கிட்டத்தட்ட 60% குறைஞ்சி போச்சு, தனியாருக்கு கூடிக்கிட்டே போகுது. அப்போ அந்த இணைப்பு என்பது தனியார் வங்கிகளுக்கு உதவியாக இருந்திருக்கிறதே தவிர பொதுத்துறை வங்கிகளுக்கு உதவிகரமாக இல்லை. ரெண்டாவது, இந்த இணைப்புகள் வந்த பிறகு வங்கிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய சேவை குறைஞ்சிருக்கு. அதாவது குறிப்பாக சிறு கடன்கள் குறைஞ்சி போச்சு. முன்னுரிமை கடன்ன்றதை அதுக்குள்ள நியமங்களை மாற்றிட்டாங்க. அது இன்றைக்கும் 40% கொடுக்கணும்னு இருக்குது. ஆனால் அதுக்கு உள்ள வரையறையே இப்போது முன்னால் 2.5 கோடி உள்ள வருமானம் உள்ள ஒரு கம்பெனி வந்து சிறு குறு தொழில்னாக்கி இதை இப்போ 5 கோடின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு அதுலேயே இருக்கக்கூடிய பெரிய கம்பெனிக்கு லோன் கொடுக்கறது ஈஸியாக போகுது. அதே மாதிரி எல்லா துறைகள்லையும் அந்த நியமங்களை மாற்றிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் முன்னுரிமை கடன் கொடுக்காட்டா பரவாயில்ல, நீங்கள் அதுக்கு பதிலாக நபார்டில் கொஞ்சம் அந்த பணத்தை போடுங்க. நபார்டில் RIFDFன்னு ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, அதில் போட்டுக்கலாம். இல்லை இந்த கிராமப்புற வங்கிகள் இருக்குது, அவங்க 75% முன்னுரிமை கடன் கொடுத்துருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து ஒரு சின்ன ஃபீஸ் கொடுத்து ப்ரையாரிட்டி செக்டார் லெண்டிங் சர்டிஃபிகேட்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிடுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் சிறு கடன்கள், சாதாரண மக்களுக்கு கிடைக்கக்கூடிய கடன்கள், கல்வி கடன்கள் உட்பட இன்றைக்கி ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதுக்கு ஏராளமான புள்ளி விவரங்கள் RBIயில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸில் இருந்தே தான் நான் சொல்கிறேன். புள்ளி விவரங்கள் நிறைய இருக்குது. அப்போ இந்த சீர்திருத்தம் என்பது இன்றைக்கி ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 2 பேங்க்கு முதல்ல தனியார் மயமாக்க போகிறோம், 2 பொதுத்துறை வங்கிகள். எந்த பேங்க்குன்னு இன்றைக்கும் சொல்லலை. தொழிற்சங்கங்களும் எதிர்கட்சிகளும் குரல் கொடுத்ததுனால பெரிய போராட்டங்கள், குறிப்பாக வங்கித்துறையில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் போராட்டம் நடத்தினதுனால இன்னும் அமுல்படுத்தலை. நான் சொல்லியிருக்காங்க, அதில் நாங்கள் பின்வாங்க மாட்டோம், நாங்கள் செய்ய போகிறோம்னு. ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலோ இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு திருப்பியும் ஆட்சிக்கு வந்தால் முதல்ல எல்லா பேங்கையும் விற்றுருவாங்க. ஸ்டேட் பேங்க் உட்பட எல்லா வங்கிகளும் தனியார் மயமாக்கப்படும். அதுதான் அவங்கள பொறுத்தவரையில் சீர்திருத்தம்ன்றது. இது சீர்திருத்தம் அல்ல, சீர்கேடு. பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்தவரையில் அது ஒரு நியம நாம் படி பார்த்திங்கன்னா உலகத்திலேயே பெரிய வங்கி, உலகத்திலேயே அதிகமான கிளைகள் கொண்டு இருக்கக்கூடிய வங்கி, அதிகமான ஊழியர்கள் கொண்டு இருக்கக்கூடிய வங்கி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. ஆனால் பிஸ்னஸ் லெவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சைனாவில் இருக்கக்கூடிய வங்கிகள் தான் ஒரு டாப் 10 பேங்கு பார்த்தீங்கன்னாக்கி அதில் சைனாவில் இருக்கக்கூடிய வளர்ச்சி வங்கிகள் தான் மேலே இருக்குது. நாம் அந்த பக்கத்துலேயே எட்ட முடியலை. ரெண்டாவது, ஸ்டேட் பேங்கினுடைய பிஸ்னஸ் இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த ஷேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்த பிஸ்னஸில் ஷேருன்றது ஒரு 20 to 25 அந்த பர்சன்ட் அந்த ஷேர் அதில் தான் இருக்குது, அதை விட கூடலை. அதனால் இந்த அரசாங்கம் ஸ்டேட் பேங்க்கை வளர்ப்பதற்குன்னு எதையும் செய்திடலை. மாறாக ஸ்டேட் பேங்கை சீரழிப்பதற்காக நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க. ஒன்று வந்து ரிலையன்ஸ், அம்பானியினுடைய ரிலையன்ஸ் ஜியோ வந்து ஒரு ஜியோ பேமெண்ட் பேங்க்குன்னு ஒரு பேங்கு தொடங்கியிருக்காங்க. அந்த பேங்க்கில் அது ஒரு ஜாயிண்ட் வெஞ்சராக போட்டு ஸ்டேட் பேங்க் போய் 30% மூலதனம் போடுது. இவ்வளோ பெரிய வங்கி, 23,000 கிளைகள் வச்சுருக்கக்கூடிய வங்கி ஜியோவில் போய் சேர்றதுனால அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்? எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அது நஷ்டத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் அதில் வந்து ஸ்டேட் பேங்க் வந்து மூலதனம் போடுது. அதானியோட குரூப்பில் அதானின்னு வந்து ஒரு ஏகப்பட்ட 200க்கு மேற்பட்ட கம்பெனிகள் இருக்குது அதானின்னு. அதானினுடைய ஒரு கம்பெனி புதுசாக தொடங்கி ஸ்டேட் பேங்க் அவங்களோட ஒரு ஒப்பந்தம் போடுது.
கோ லெண்டிங் மாடல்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னால், அதானி குரூப் வந்து போய் அப்ளிகேஷன் வாங்கிட்டு வரோம். நீங்கள் ஒரு புதுசாக ஒரு லோன் வாங்கணும்னு வச்சுக்கிடுங்க, உங்களுடைய கேஒய்சி பார்க்குறது அதானி குரூப்பு, அப்ளிகேஷன் வாங்கி கொடுக்கறது அதானி குரூப்பில் உள்ள யாரோ ஒரு சின்ன வேலையாளாக இருப்பாங்க. லோன் கொடுக்கறது யாருன்னா ஸ்டேட் பேங்க். இப்போ என்ன நடந்தது கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்கள். அதானி குரூப் வந்து ஒரு புரோக்கராக மாறுது. அப்புறம் அந்த லோன் திருப்பி கட்டுவாங்களா? அதை வசூலிக்கிறது யார்? திருப்பி ஸ்டேட் பேங்க் தான் வசூலிக்க போகணும். நடக்குமா? இது வந்து இதெல்லாம் அந்த வங்கித்துறையை சீரழிப்பதற்காக இவங்க செய்துட்டு இருக்கக்கூடிய பல முயற்சிகள். அதில் ஒன்று தான் வராக்கடன்கள். வராக்கடன்களை வசூலிப்பதற்குன்னு கடத்தை ஒரு சட்டம் கொண்டு வர்றோன்னு தான் அந்த தேசிய அளவில் தீர்ப்பாயங்களை உருவாக்குனாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? தள்ளுபடி, தள்ளுபடி, தள்ளுபடி. அனில் அம்பானியினுடைய கம்பெனியை முகேஷ் அம்பானிக்கு வாங்குறாரு, 99% தள்ளுபடி. பார்த்திங்கன்னா பல ஆயிரம் கோடிகள். அதே மாதிரி இந்த ஸ்டெர்லைட்டினுடைய அனில் அகர்வால், வேதாந்தா அகர்வால் வந்து வீடியோகான் கம்பெனியை வாங்குறாரு. அவருக்கு அதில் தள்ளுபடி செய்யப்பட்டது 95% தள்ளுபடி. அந்த கடன் வந்து 52,000 கோடி. அந்த 52,000 கோடியில் 95% தள்ளுபடின்னா எப்படின்னு பாருங்கள். அப்படி இன்னைக்கு வங்கிகள் கஷ்டப்பட்டு உருவாக்கக்கூடிய லாபத்தை, அந்த லாபம் எங்கேருந்து வர்றதுன்னு உங்கள்கிட்ட இருந்து என்கிட்ட இருந்து தான் போகுது. நாம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சேமிப்பு கணக்குக்கு வட்டியை குறைச்சிட்டாங்க. 5% இருந்தது, இப்போ 2% குறைச்சிட்டாங்க. கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு இப்போ வட்டியே கிடையாது. கடன் வாங்கும்போது நீங்கள் வாங்கக்கூடிய கடனுக்கு அதிகமான வட்டி. வீட்டு கடன் ஃபுல் செக்யூர்டு, அதுக்கு வட்டி அதிகம். கல்வி கடன் 12%, சுய உதவி குழுக்கள் கடன் 12%, எம்எஸ்எம்இனுடைய கடன் 12%. ஆனால் பெருமுதலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடன் 4%, 5%, 6% வட்டியில் கொடுக்கப்படுகிறது. இதுதான் அவங்க அந்த கடன் யாருக்கு போகணுன்றதுல மாற்றம் கொண்டு வரணும்னு சொன்னது என்ன நடந்திருக்குதுன்றது அங்கே தான் பார்த்தா தான் தெரியுது. ஏர் இந்தியா வாங்குறதுக்கு டாட்டா வந்து 10,000 கோடி ரூபாய் ஸ்டேட் பேங்கில் கடன் வாங்கியிருக்கிறாரு. அதுக்கு அவர் கொடுக்கக்கூடிய வட்டி வரும் 4.5%. அதே மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு ஒரு டைமில் 14%, 16% வரை வட்டி இருந்தது. இன்றைக்கி 7%, 8% குறைஞ்சி போச்சு. அப்போ யாருக்கு பாதிப்பை உருவாக்குறாங்க? சாதாரண மக்கள் தான் இங்கே கூடுதலாக டெபாசிட் போடுறதெல்லாம் ஸ்மால் டெபாசிட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ஹவுஸ் ஹோல்ட் டெபாசிட்ஸ். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை குறைத்து பெருமுதலாளிகளுக்கு நீங்கள் தள்ளுபடி ஒரு பக்கம் செய்கிறீங்க, இன்னொரு பக்கத்தில் குறைந்த வட்டியில் கடன் கொடுக்கு. இதுதான் சீர்திருத்தம்னு பேரில் நடந்தது.